இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். ஆண்டவருடைய அன்பும் அருளும் இந்த ஆகஸ்ட் மாதத்திலும் உங்களோட கூட நிலைத்திருந்து உங்களை வழி நடத்துவதாக. இந்த மாதத்தினுடைய துவக்க நாளிலே நாம் சிந்திக்கும்படியாக ஆண்டவர் நம்மோடு பேசுகின்ற வசனம் அப்போஸ்தலர் பதிமூன்று இருபத்தி ரெண்டின் பின்பகுதி. அப்போஸ்தலர் பதிமூன்று இருபத்தி இரண்டினுடைய பின்பகுதி. ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் தாவீது செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியம் கொடுத்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய கடவுள் ஆதாமை படைத்ததிலிருந்து வரக்கூடிய முக்கியமான சந்ததிகளை குறித்து இந்த முதல் தேதியிலே தியானித்து வருகின்றோம். இந்த மாதத்தினுடைய துவக்க நாளிலே தாவீதை குறித்தும் அவனுடைய சந்ததியின் ஆசீர்வாதங்களை குறித்தும் நாம் தியானிக்க இருக்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது பவுல் எழுந்திருந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிக நீண்ட உபதேசத்தை கொடுக்கின்றார். கடவுள் எப்படி எகிப்திலிருந்து விடுதலையை கொடுத்தார், நியாயாதிபதிகளை ஏற்படுத்தினார், ராஜாக்களை ஏற்படுத்தினார் என்று சொல்லி வரலாற்றை அடிப்படையாக வைத்து சந்ததிகளை அடிப்படையாக வைத்து உபதேசத்தை கொடுக்கின்றார். அப்பொழுதுதான் அவர் தாவீதை குறித்து பேசுகின்ற பொழுது சொல்கின்றார், தாவீதை குறித்து கடவுளை சாட்சி கொடுத்திருக்கின்றார். ஈசாயின் குமாரனாகிய தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்பவன், அவன் சாட்சி பெற்றவன் என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை அங்கு சொல்லுகின்றதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த மாதத்தினுடைய துவக்க நாளிலே நாம் தியானிக்கக்கூடிய தியானத்தினுடைய தலையங்கம் தாவீதின் சந்ததி, அது பிரியமான சந்ததி. ஆண்டவர் தாவீதை தமக்கு பிரியமான சந்ததியாக தெரிந்தெடுக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். தாவீதினுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது கடவுளுக்கு பிரியமானவன் என்கின்ற பெயரையும் என்கின்ற நற்சாட்சியையும் அவன் பெற்றுக்கொண்டதை நாம் அறிந்திருக்கின்றோம். திருமறையிலே நாம் படிக்கின்ற பொழுது பழைய ஏற்பாட்டிலே தாவீது மிக முக்கியமான ஒரு நபர். இன்னும் அவர் முக்கியமான நபராக காணப்படுவதற்கு ஒரு காரணம் அவர் எழுதின சங்கீத புஸ்தகத்தில் உள்ள பல சங்கீதங்கள். தாவீதை குறித்து அவருடைய வாழ்க்கையின் அனுபவங்களை குறித்து அநேக காரியங்களை நாம் பழைய ஏற்பாட்டிலே படிக்கின்றோம். தாவீதினுடைய சங்கீதத்திலிருந்து அநேக மேற்கோள்கள் புதிய ஏற்பாட்டிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆகவே கடவுள் தாவீதை தமக்கு பிரியமான சந்ததியாக தெரிந்து கொள்ளுகின்றார்.
எப்படி இந்த தாவீதை தமக்கு பிரியமான சந்ததியாக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நாம் தியானிக்கின்ற பொழுது, முதலாவதாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்தை நாம் திருப்பி வைத்துக் கொள்வோம். அங்குதான் தாவீதினுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு திருப்புதல் ஏற்படுகின்றது. அங்கு கடவுள் எப்படி தாவீதை தமக்கு பிரியமானவராக தெரிந்து கொள்கின்றார் என்றால், முதலாவது நாம் கற்றுக்கொள்கின்ற காரியம் இருதயத்திற்கு ஏற்றவன், இருதயத்திற்கு ஏற்றவன். இந்த பதினாறாவது அதிகாரத்தில் என்ன சம்பவம் நடைபெறுகின்றது? சவுல் தள்ளிவிடப்படுகின்றார். அடுத்து ஒரு ராஜா ஏற்படுத்தப்பட வேண்டும். நாற்பது ஆண்டுகள் இஸ்ரவேலிலே அரசாட்சி செய்த முதல் ராஜா அங்கு கடவுளாலே புறக்கணிக்கப்படுகின்றார். மீண்டும் ஒரு ராஜா ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது சாமுவேலை ஈசாயினிடத்தில் கர்த்தர் அனுப்புகின்றதை பார்க்கின்றோம். ஈசாயினிடத்தில் அனுப்புகின்றார். அங்கு ஈசாயினுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவராக சாமுவேலுக்கு முன்பாக நிறுத்தப்படுகின்றார்கள். ஏழு குமாரர் நிறுத்தப்படுகின்றார்கள். ஆறாவது வசனத்தில் எலியாப், தொடர்ந்து நாம் படிக்கின்ற பொழுது அமினதாப், அதை தொடர்ந்து சம்மா, இப்படி ஏழு குமாரர் அங்கு சாமுவேலுக்கு முன்பாக நிறுத்தப்படுகின்றார்கள். இந்த ஏழு குமாரர்கள் மீதும் ஈசாய் பிரியம் வைத்திருந்தான். ஆனால் இந்த பலி விருந்து நடைபெறுகிறது. விருந்து என்றாலே குடும்பமாக, உறவினர்களாக, முக்கியஸ்தர்களாக ஏற்படுத்தப்படுகின்ற ஒன்று. அந்த விருந்திலே தாவீது புறக்கணிக்கப்படுகின்றான். தாவீது வனாந்திரத்திலே ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்றார். பெற்றோரின் பிரியம் அங்கு தாவீதினிடத்திலே இல்லை. பெற்றோருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக கூட அங்கு தாவீதினுடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை. சாமுவேல் என்னும் தீர்க்கதரிசிக்கு முன்பாக அவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக தாவீது காணப்படவில்லை. அப்பொழுதுதான் கர்த்தர் சாமுவேலிடத்தில் பேசுகிறான் பேசுகிறார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடவுளின் இருதயத்திற்கு ஏற்றவனாக தாவீது நடந்து கொண்டான். ஆகவேதான் அங்கு தாவீது பிரியமான ராஜாவாக தெரிவு செய்யப்படுகின்றார். ஒரு ராஜாங்க சந் சந்ததியாக தெரிவு செய்யப்படுகின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே முதலாவது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் இருதயத்திற்கு ஏற்றவன். இங்கு பெற்றோருடைய நிராகரிப்பு, சகோதரருடைய காரியத்திலே அவனுக்கு இடம் கொடுக்கப்படவில்லை. சாமுவேலும் முகத்தை பார்க்கின்றான், ஆனால் கடவுளோ இருதயத்தை பார்த்து இருதயத்திற்கு ஏற்றவனாக தாவீதை தெரிந்து கொள்கின்றார். இரண்டாவதாக நாம் படிக்கின்ற பொழுது விருப்பத்தை செய்பவன். விருப்பம் என்றால் ஆண்டவருடைய சித்தம். இந்த தாவீதை பிரியமான சந்ததியாக தெரிவு செய்வதற்கு காரணம் என்ன? விருப்பத்தை செய்பவன். தொடர்ந்து ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தை நாம் படிக்கின்ற பொழுது நம் எல்லோருக்கும் அறிமுகமான தாவீது கோலியாத்தினுடைய போர், நாம் சிறுவயதிலிருந்தே படித்த ஒரு சம்பவம். தாவீது தன்னுடைய அண்ணன்மார்களுக்கு உணவு கொடுக்கும்படி வருகின்றான். உணவு கொடுக்கும்படி வருகின்ற பொழுது கோலியாத்தினுடைய அந்த யுத்த செய்தியை கேள்விப்படுகின்றான். அப்பொழுது ராஜாவாக இருக்கக்கூடிய சவுல் கூட மரத்தின் நிழலிலே இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றான். ஆனால் அவனுடைய இருதயம் கலங்கி போயிருந்தது. போர் வீரர்களுடைய இருதயம் பயத்தோடு இருந்தது. தாவீது இந்த செய்தியை கேள்விப்பட்டு, நான் இந்த யுத்தத்திற்கு செல்வதற்கு தயாராக இருக்கிறேன். சவுல் தடை செய்கின்றார். தாவீதினுடைய சகோதரர்கள் சொல்லுகிறார்கள், யுத்தத்தை பார்க்க வந்தவன். அங்கு தாவீதினுடைய சொந்த சகோதரர்கள் போர் வீரர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தாவீதை எள்ளி நகையாடுகின்றார்கள், நகைத்து பேசுகின்றார்கள். நீ யுத்தத்தை பார்க்க வந்தவன், நீயா யுத்தம் செய்ய போகின்றாய் என்று சொல்லி. தாவீதுக்கு யுத்தத்திலே அனுபவம் கிடையாது. அவனுடைய சகோதரர்களுக்கு இருந்த அனுபவத்தை போன்று, சவுல் ராஜாவுக்கு இருந்த அனுபவத்தை போன்று இந்த தாவீதுக்கு அனுபவம் கிடையாது. ஒரு புதிய காரியம். ஆனாலும் ஆண்டவருடைய திட்டத்தை புரிந்து கொண்டு, நான் கடவுளால் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன். ஒருவேளை அவன் நினைத்திருக்கலாம், இனி வரப்போகின்ற ராஜா நான் தான், ராஜாவான பிற்பாடு யுத்தங்களை நடத்திவிடலாம், இப்பொழுது சவுல் தானே இருக்கின்றார் என்றவன் ஒதுங்கி இருக்கலாம். ஆனால் அவன் ஒதுங்கவில்லை. ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அந்த யுத்த களத்திலே குதிக்கின்றான். அனுபவம் இல்லாத ஒரு போராட்ட களத்திலே அவன் தன்னுடைய முதல் அனுபவத்தை வெற்றியோடு பதிக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். விருப்பத்தை நிறைவேற்றுபவன், ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆர்வம், ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் அவனுடைய பேச்சுகளிலும் அவனுடைய செயல்களிலும் ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்திலே இடம்பெறுகின்றதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக இந்த தாவீதினுடைய சந்ததி பிரியமான சந்ததி என்பதிலே சாட்சி பெற்றவன், சாட்சி பெற்றவன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரத்தை நாம் படிக்கின்ற பொழுது அங்கு தாவீது மக்களாலே புகழப்படுகின்றார். தாவீது கொன்றது பதினாயிரம், சவுல் கொன்றது ஆயிரம் என்ற புகழ்ச்சி அவனுக்கு கிடைக்கிறது. தொடர்ந்து நாம் படிக்கின்ற பொழுது சவுலுடைய குமாரன் தாவீதுக்கு நண்பனாக கிடைக்கின்றான். யோனத்தானும் தாவீதும் உயிரை போல சிநேகிக்கின்றார்கள். ஐந்தாவது வசனத்தில் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது, தாவீது எல்லா ஜனத்தின் கண்களுக்கும் சவுலின் ஊழியக்காரரின் கண்களுக்கும் கூட பிரியமாயிருந்தான். சவுலினுடைய குடும்பத்திலே, சவுலுடைய போர் வட்டாரத்திலே, அரசாட்சியிலே தாவீது சாட்சி பெறுகின்றார். சவுலே தாவீதை குறித்து சாட்சி கொடுக்கின்றார். அதுதான் அங்கு அதிகாரியாக அவனை மாற்றுகின்றார். தொடர்ந்து நாம் படிக்கின்றோம் பதினான்காவது வசனத்திலே, தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தரோ அவனோடு இருந்தார். பனிரெண்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தாவீதோட கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சாட்சி, கடவுளிடத்திலே பெற்ற சாட்சி, மனிதரிடத்திலே பெற்ற நற்சாட்சி, அவனோடு வேலை பார்க்கிறவர்களிடத்திலே பெற்ற நற்சாட்சி, சவுல் என்னும் எதிரினிடத்திலே பெற்ற நற்சாட்சி, இந்த நற்சாட்சி எல்லாம் தாவீதினுடைய பிரியமான தன்மையை வெளிப்படுத்துகின்றதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சவுலுக்கு உதவி செய்ய செய்கின்ற போது கூட சவுல் தாவீதை ஈட்டியை வைத்து கொல்ல முயற்சிக்கின்றான். ஆனால் அப்பொழுதும் தாவீது சவுலுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற மனப்பாங்கை விட்டு வெளியே வரவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இதுதான் நற்சாட்சி. இதுதான் கர்த்தரிடத்திலே அவனுக்கு ஒரு நற்பெயரை ஏற்படுத்தி கொடுத்தது. தன் இருதயத்திற்கு ஏற்றவன், கடவுளை சாட்சி கொடுக்கின்றார், என்னுடைய சிநேகிதன் என்கின்ற சாட்சியை தாவீது பெற்றுக்கொள்கின்றதை நாம் பார்க்கின்றோம். வரலாற்றை நாம் படிக்கின்ற பொழுது தாவீதினுடைய சந்ததியிலே தொடர்ந்து ராஜாக்கள் எழும்பிக் கொண்டிருந்தார்கள். அதற்கென்று யூத தேசம் தனியாகவே பிரிக்கப்பட்டது. அந்த அளவிற்கு தாவீதை பிரியமான சந்ததியாக தெரிந்தெடுத்தார். தாவீதும் தவறு செய்தான், பத்சேபாளுடைய காரியத்திலே தவறு செய்தான், இஸ்ரவேல் தேசத்தை எண்ணுகின்ற பொழுது தவறு செய்தான். ஆனால் அந்த பிரியம் மீண்டும் கடவுளோடு அவனை இணைத்தது. அதையெல்லாம் தாண்டி நற்சாட்சியை பெற்றுக்கொள்கின்றான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் நம்மோடு பேசக்கூடிய காரியம், தாவீதின் சந்ததி பிரியமான சந்ததி, கடவுளுடைய இருதயத்திற்கு ஏற்றவன், கடவுளுடைய விருப்பத்தை செய்பவன், கடவுளிடத்திலும் மனுஷரிடத்திலும் நற்சாட்சியை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இந்த பிரியமான சந்ததியிலே நீங்களும் நானும் இணைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் அப்போஸ்தலர் பதிமூன்று இருபத்தி மூன்றிலே வாசித்தது போல கிறிஸ்துவின் வழியாய் தாவீதின் சந்ததியிலே நாம் இணைக்கப்பட்டிருக்கின்றோம். நீங்களும் நானும் தாவீதைப் போல இருதயத்திற்கு ஏற்றவர்களாக, கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றுவர்களாக, நற்சாட்சி பெற்றவர்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். அப்படி வாழுகின்ற பொழுது நீங்களும் நானும் கடவுளின் சிநேகிதர்களாக மாற முடியும். கடவுளுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக மாற முடியும். கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியும். கடவுளிடத்திலே நற்சாட்சி பெற முடியும். அப்படிப்பட்ட பிரியமான சந்ததியாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.